அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து சொத்தோலை பீச்சு பக்கத்தில் தான் ஒரு 62 சென்ட் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், அருமையான இடம். கெஸ்ட் ஹவுஸ் கிட்டக்கு பெஸ்ட் இடம். மொத்தம் 62 சென்ட் பூமி, ஒரு 50 தென்னை மரம் நிக்கி. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.